தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய உயர்நிலைப் பள்ளி, மேல்நிலைப் பள்ளி, நடுநிலைப் பள்ளிக்கு நம்ம வைக்கிற கோரிக்கை என்னன்னு சொன்னா, உடனடியாக ஒரு துப்புரவு பணியாளர் நியமனம் சொல்றோம். அதே போல ஒரு காவலாளி நியமனம் செய்யுங்கன்னு சொல்றோம். இந்த பள்ளிக்கூடத்துல பாருங்க, சமூக விரோதி கூடாரமாக மாறிட்டு இருக்குது. உள்ள போனா ஒருத்தர் சொல்றாரு, தோழர் உள்ள கஞ்சா சாப்பிடுறானுங்க, தண்ணி அடிக்கிறானுங்க அப்படின்னு சொல்றாங்க. நூற்றுக்கணக்கான மாணவிகள் தங்கி படிக்கக்கூடிய இந்த பள்ளியில் ஒரு சமூக விரோத செயல் நடந்துச்சுன்னு சொன்னா அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்குமா? நம்ம அதான் கேட்கிறோம். இதே இந்த நான் ஒரே ஒரு கோரிக்கை தாங்க. இது ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஊழியர்கள் 55 லட்சம் பேர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 25 லட்சத்துக்கு மேற்பட்ட அரசு ஊழியர் இருக்காங்க. அந்த அரசு ஊழியர்களுடைய குழந்தைகள் இந்த அரசு பள்ளியில படிக்கிறான்னு பாருங்க. இந்த மேல்நிலை பள்ளியில் படிப்பு சொல்லி தரக்கூடிய இந்த ஆசிரியருடைய பிள்ளைகள் இந்த அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிறான்னு பாருங்க. ஒரே ஒரு ஜீவோவை இந்த அரசாங்கம் கொண்டு வந்தா இது சுத்தாயிருங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசு துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய பிள்ளைகள் அனைவருமே அரசு பள்ளிக்கூடம் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ஜீவோ பாஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா இந்த பள்ளிக்கூடம் என்பது மிகவும் பாதுகாப்பான பள்ளிக்கூடமா இருக்கும். ஒரே ஒரு விஷயம் தாங்க, கியூபான்னு ஒரு நாடுங்க, சின்னஞ்சிறிய நாடு, கியூபான்னு ஒரு நாடு. அங்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை எல்லாமே அந்த பள்ளி குழந்தைகளுக்கு இலவசங்க. அங்க தனியார் பள்ளிக்கூடமே கிடையாது, அங்க தனியார் மருத்துவமனையும் கிடையாது. அந்த மக்களுக்கு எல்லா வசதியும் செய்து தனியார் இருக்கிற பள்ளிக்கூடத்தை விடுற சாராயம் விற்கிது, அரசு சாராயம் விற்கிறது தான். இது ஒரு கேவலம் இல்லையா? சந்து பொந்துக்கெல்லாம் டாஸ்மாக் கடையை திறந்து விட்டு இன்னைக்கு மாணவர்களை, இளைஞர்களை, மக்களை, பொதுமக்களை இன்னைக்கு கொன்று குவிக்கக்கூடிய இந்த செயலை இன்னைக்கு தமிழ்நாடு அரசு செஞ்சுட்டு இருக்குது. இது ஒரு போதை மாநிலமாக மாறிவிட்டது. அதான் சொல்றோம், அரசு சாராயம் விற்கிற அரசு அப்படி வேலையாடா? மக்களுக்கு சுத்தமான தண்ணி கொடுக்கணும், நல்ல கல்வி கொடுக்கணும், நல்ல சுகாதாரத்தை கொடுக்கணும். இதுதான் அரசாங்கத்துடைய வேலை. ஒரு சாராயம் விற்கிறது அரசாங்கத்துடைய வேலையா? எங்க பார்த்தாலும் கஞ்சா பழக்கம். இங்கே சொல்றாங்க நம்ம பள்ளிக்கூடத்துல கஞ்சா விற்கிறான்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி கஞ்சா விற்கிறாங்க. சுத்தி சுத்தி டாஸ்மாக் கடைய இங்க காந்தி நகர்ல ஒரு டாஸ்மாக் கடை இருக்குங்க. மக்கள் நடமாட முடியல, ரோட்லயே உட்காந்து அவன் சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறான். அதுக்கு மேல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பல்லவன் வங்கி இருக்கு. ஆக மக்கள் அதிக நெருக்கம் உள்ள இந்த தேசிய நெடுஞ்சாலையில் நெடுஞ்சாலைக்கு முன்பே ஒரு சாராய கடை வைத்து அதன் மூலமாக மிகப்பெரிய வருமானத்தை பார்க்கக்கூடிய தமிழ்நாடு அரசு, இது உங்களுக்கு அழகா? அண்ணா என்ன சொன்னாரு? மதுவில் வரக்கூடிய வருமானம் இந்த தேசத்தின் அவமானம் சொன்னாரு. ஆனா நீங்க என்ன செய்றீங்க? இந்த மது மூலமாக இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் குட்டிச்சவராக்குறீங்க. ஆயிரக்கணக்கான பெண்களின் தாலி அறுக்கிறீங்க. நம்ம என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நீங்கள் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தமிழ்ல தான் வழங்கணும், இலவசமா வழங்கணும். அதே போல தமிழ்நாடு முழுவதும் நம்ம கோரிக்கை வச்சிருக்கிறோம், உடனடியாக இந்த பள்ளிகளில் உடனடியாக ஒரு காவலாளி, துப்புரவு பணியாளிய நீங்க நியமனம் செஞ்சிருந்தீங்க சொன்னா இந்த பிரச்சனை இல்லை. கடந்த 13ஆம் தேதி 13/5/2025 பாத்தீங்கன்னு சொன்னா ஓவியங்கிற மாணவிய இந்த பள்ளிக்கூடத்துல 9வது வகுப்பு படிக்கிற பள்ளி மாணவிய பாம்பு கடிச்சிருச்சு. அந்த பாம்பு கடிச்சு அந்த குழந்தை செத்து இருந்துச்சுன்னு சொன்னா இதுக்கு யார் பொறுப்பு? இந்த தலைமை ஆசிரியர் தான் பொறுப்பு. இந்த தலைமை ஆசிரியர்கிட்ட நம்ம முன்கூட்டி எச்சரிக்கிறோம். ஒரு தகுதி இல்லாத ஒரு தலைமை ஆசிரியர் வச்சுக்கிட்டு அவர் சொல்றாரு அன்பின் பொய்யாமொழி. என்ன சொல்றாரு? தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகள் மிகவும் பாதுகாப்பாக இருக்கிறது, மாணவர்களுக்கு சுகாதாரத்தை பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூசாம போய் சொல்றாரு. நம்ம சொல்றோம், நீங்க இந்த சிஓவை கூப்பிட்டு பேசல, டிஓவை கூப்பிட்டு பேசல, இந்த அதிகாரிகளே மெத்தன போக்கில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவருடைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னு சொன்னா தனியார் பள்ளிக்கூடங்களில் லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி படிக்க வச்சுட்டு இருக்கிறீங்க. எங்களை போல விவசாய பிள்ளைகள், ஏழை கூலி தொழிலாளி பிள்ளைகள் இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அரசாங்க பள்ளிக்கூடத்துல இன்னைக்கு சுகாதார சீர்கேட்டுல படிச்சுட்டு இருக்காங்க. அங்க காசு இருக்கிறவனுக்கு ஒரு கல்வி, காசு இல்லாதவனுக்கு ஒரு கல்வி. காசு இருப்பவனுக்கு தரமான கல்வி, காசு இல்லாதவனுக்கு படு மோசமான கல்வி. காசு இருப்பவனுக்கு பாத்தீங்கன்னா ஆரோ வாட்டரு, காசு இல்லாதவனுக்கு சாக்கடை வாட்டரு. அப்படிப்பட்ட சூழல் தான் இன்னைக்கு இந்தியாவும் தமிழ்நாடும் போயிட்டு இருக்குது. அதே போல மோடி கும்பல் இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அறிவிச்சிருக்கிறான் புதிய கல்விக் கொள்கை. தோழர்களே, நான் பார்த்துக்கணும். புதிய கல்விக் கொள்கை என்பது தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியும் அழிக்கக்கூடிய ஒரு கொள்கை. சமஸ்கிருத மொழிக்கு பாத்தீங்கன்னு சொன்னா செத்து போன சமஸ்கிருத மொழிக்கு 250 கோடி ஒதுக்கி இருக்கிறான். செத்து போன சமஸ்கிருத மொழிக்கு அதனுடைய வளர்ச்சிக்காக 250 கோடி ஒதுக்கிட்டு தமிழ் மொழியுடைய வளர்ச்சிக்காக வெறும் 113 கோடி ஒதுக்கி இருக்கிறான். அப்ப ஒரு கண்ணுல சுண்ணாம்பு, இன்னொரு கண்ணுல பாத்தீங்கன்னு சொன்னா பாய்சன். அதே போல இன்னைக்கு இந்தியனுடைய வளர்ச்சிக்கு பாத்தீங்கன்னு சொன்னா 500 கோடி ஒதுக்கி இருக்கிறான். இந்த மோடி அரசு இந்தியனுடைய வளர்ச்சிக்கு 500 கோடியும் தமிழுடைய வளர்ச்சிக்கு வெறும் 113 கோடி ஒதுக்கி இருக்கிறான். ஆக இது என்ன திட்டம் சொன்னா முழுக்க முழுக்க தமிழ் மொழியை அழித்து விட்டு தமிழ்நாடு என்ற பெயரை மாற்றிவிட்டு அப்படியே ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம் என்ற அந்த கோட்பாட்டுக்குள் இந்த கார்பரேட் பிஜேபி அரசாங்கம் இன்னைக்கு வந்துட்டு இருக்கிறான். அது ஒரு விஷப்பாம்பு. அண்ணா திமுக என்ற தங்க டம்ளர்ல பிஜேபி என்ற விஷத்தை ஊத்தி கொடுத்துட்டு இருக்கிறான். நீங்க புரிஞ்சுக்கணும், மக்களே தெளிவாயிரணும். அண்ணா திமுக என்பது ஒரு தங்க டம்ளர், பிஜேபி என்பது விஷம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டை அழிக்க வரக்கூடிய இந்த பிஜேபி RS கும்பலை நாம் புறக்கணிக்க வேண்டும். எதிர்காலத்தில் இவர்களை துரத்தி அடிக்க வேண்டும். அதே போல இந்த தமிழ்நாடு அரசு, மு.க. ஸ்டாலின் அரசு மார்த்தட்டிக் கொள்ளக்கூடாது. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு மிகவும் சிறப்பான முறையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா போதை கலாச்சாரத்தில் தமிழ்நாட்டு இளைஞர்கள் இன்றைக்கு தள்ளாடிட்டு இருக்கிறான். தமிழ்நாடே தள்ளாடிட்டு இருக்கிற போதை கலாச்சாரத்தில். ஆக இப்படியெல்லாம் ஒரு போதையின் மூலமாக வரக்கூடிய இந்த வருமானம் இந்த தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய அவமானம். அதனால டாஸ்மாக் கடையை ஒட்டுமொத்தமாக இழுத்து மூடணும்.
உடனடியாக தனியார் கல்வி நிறுவனங்களை அனைத்தும் அரசுடைமையாக்கணும். அதே போல தனியார் மருத்துவமனைகளை அரசுடைமையாக்கணும். அதற்காகத்தான் கம்யூனிஸ்டுகள், மாணவர்கள் தொடர்ச்சியாக நாட்டை காப்போம், மக்களை காப்போம், உழைக்கும் மக்களை காப்போம், மாணவர்களின் கல்வியை உத்தரவாதம் செய்வோம், அவர்களுக்கு பாதுகாப்பான ஆராய்ச்சி கல்வி முதல் ஆரம்ப கல்வி வரை தமிழ் மொழி வழங்கிட தொடர்ச்சியாக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். உடனடியாக பனமரத்துப்பட்டி மேல்நிலைப் பள்ளியினுடைய அவலத்தை போக்கவில்லை என்று சொன்னால், பனமரத்துப்பட்டியினுடைய சீரழிவுகளை போக்கவில்லை என்று சொன்னால், பனமரத்துப்பட்டியில் உடனடியாக ஒரு காவலரை, துப்புரவு பணியாளரை நியமனம் செய்யவில்லை என்று சொன்னால், இன்னும் உங்களுக்கு 30 நாள். அடுத்தது பனமரத்துப்பட்டி மேல்நிலை பள்ளிக்கு முன்பே முற்றுகை போராட்டம் நடத்துவோம். அதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. சொல்லி பார்த்தாச்சு, மனு கொடுத்து பார்த்தாச்சு, ஆர்ப்பாட்டம் பண்ணி பார்த்தாச்சு, மக்களை சந்திச்சு பிரச்சாரம் பண்ணியாச்சு. எங்களை என்ன பண்ண சொல்றீங்க? சுடுகாட்டுல போய் சமாதியா இருக்க சொல்றீங்களா? அல்லது மனிதனா வாழ சொல்றீங்களா? எங்களுக்கு அனைத்துக்கும் வாழ எனக்கு உரிமை இருக்கு. இந்த அரசியல் அமைப்பு சட்டம் ஒரு குடிமகன் பாதிக்கப்படும் பொழுது இந்த அரசாங்கத்தை கண்டித்து போராடக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் இந்த அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு வழங்கியிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த அரசாங்கத்தை கேட்கிறோம். செய்யவில்லை என்று சொன்னால் முற்றுகை போராட்டம் நடத்துவோம், நடத்துவோம் என்று இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.